ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இன்னைக்கு இந்த பகுதி மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல முடியாது வந்திருக்கிறோம். ஏனென்றால் நல்ல செய்தினா என்னப்பா, இது வரைக்கும் நாங்கள் என்ன செய்தி கேட்டுருக்கோம்? எங்க பார்த்தாலும் திருட்டு, கொலை, பலவிதமான பிரச்சனை, பேப்பரை திறந்தாலே நல்ல செய்தி இல்லாம இருக்குது. ஆனா இன்றைக்கு ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு நாங்கள் சொல்ல வந்திருக்கோம். அந்த நல்ல செய்தி என்ன என்றால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நமக்காக சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்க வந்த ஒரு நல்ல தேவனா இருக்கிறார். இன்றைக்கு பாடல் மூலமாய் பாடி உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்ல முடியாது நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு பாடலை மத்தியில எஸ்ரா டேனியல் மினிஸ்ட்ரி செய்கிற அருமையா டேனியல் அவர்கள் பாடுவார்கள்.
இணைந்து ஊழியம்
மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லையே.
கொஞ்சம் குரல் அதிசா.
நிஜமே நிஜமே பாவத்தின் சம்பளம் மரணமே. மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லையே. நிஜமே நிஜமே பாவத்தின் சம்பளம் மரணமே. தாலாட்டி பாலூட்டி அன்னை வளர்த்தாலும் தோள் மீது சுமந்து வளர்த்த தந்தை தடுத்தாலோ. தாலாட்டி பாலூட்டி அன்னை வளர்த்தாலும் தோள் மீது சுமந்து வளர்த்த தந்தை தடுத்தாலோ. தாரமாக வந்தவர் மார்பு சாய்ந்ததுனாலும், தாரமாக வந்தவர் மார்பு சாய்ந்ததனாலோ, பெற்றெடுத்த பெண்ணும் பிள்ளையும் புரண்டு புரண்டு அழுதார். மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லை. நிஜமே நிஜமே பாவத்தின் சம்பளம் மரணமே. மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லை. நிஜமே நிஜமே பாவத்தின் சம்பளம் மரணமே. மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லை. பொன்னாலும் பூவாலும் அலங்கரித்தாலும் வண்ண வண்ண ஆடைகளை நீ அணிந்தாலோ. பொன்னாலும் பூவாலும் அலங்கரித்தாலோ வண்ண வண்ண ஆடைகளை நீ அணிந்தாலோ. பூவாலும் மேடையிட்டு புத்தாடை போட்டும், பூவாலும் மேடையிட்டு புத்தாடை போட்டும், புலித்தொழிக்கிறாத பிறகு உடுத்திடுவான். மனிதா மனிதா மானிட வாழ்வு நிற்பதில்லையே. நிஜமே நிஜமே பாவத்தின் சம்பளம் மரணமே. பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை உன்னாசை உலக ஆசை முடியும் தன்னாலே, பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசையாலே, உன்னாசை உலக ஆசை முடியும் தன்னாலே, உன் பாதம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் பின்னாலே, உன் பாதம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் பின்னாலே, என்னாலும் இயேசுவெல்லாம் மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லையே. நிஜமே நிஜமே பாவம் சம்பளம் மரணமே. உடையே உடம்பால் அழிந்திடுவான் தேவன் என் இயேசுவே. மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லையே. நிஜமே நிஜமே பாவம் சம்பளம் மரணமே.
ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால அருமையான மனிதன் இன்னைக்கு சமாதானத்தை தேடி சந்தோஷத்தை தேடி எங்கே எங்கேயோ அலைந்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு நாங்கள் அறிவிக்கிற இந்த இயேசு உங்க வாழ்க்கையில பாவ மன்னிப்பு நிச்சயம். இன்னைக்கு பாவத்தினாலதான் இன்னைக்கு பலவிதமான வியாதிகளும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் உண்டாகிறது. ஆனா அந்த பாவத்துக்கு நிவாரணம் பாத்தீங்கன்னா அந்த உலகத்துல எதுவும் இல்லை. அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தால் மட்டும்தான் அந்த பாவ மன்னிப்பு நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அதனால்தான் மனிதனுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இயேசு கிறிஸ்து நமக்காக ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வாரி சிலுவையிலே நமக்காக கால்களும் கைகளும் ஆணி அடிகள் பட்டு விழாவில் குத்தப்பட்டு அவர் நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். ஏன் தெரியுமா? உங்களுக்கும் எனக்கும் சமாதானத்தை தரும்படியாக. சமாதானம் இன்னைக்கு இந்த சமாதானத்தை நீங்கள் எந்த இடத்துல போய் வாங்க முடியாது. அதான் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. ஏனென்றால் இன்னைக்கு கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறாங்க, வீர முழுத நகை வச்சிருக்கிறாங்க. குடும்பத்துல போய் பாத்தீங்கன்னா சமாதானம் இல்ல, கணவன் மனைவிக்கு சமாதானம் இல்ல, பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இல்ல. குடும்பம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பணக்கார குடும்பம், நல்ல குடும்பம். ஆனா அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான சாபங்கள், பலவிதமான தீய காரியங்கள். இதுல ஏன் உண்டாகுது பாத்தீங்கன்னா இது பாவத்தினால் உண்டாகிற ஒரு காரியம். அதே போலதான் பைபிள்ல பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் படுத்தபடியாக இருக்கிறான், திமிர்வாதக்காரன். அவன் வாழ்க்கையில ஒரு வியாதி வந்த உடனே அவனால எழுந்து நடக்க முடியல. எழுந்து நடக்க முடியாதனால அவன் படுத்து கிடக்கிறான். அவனுடைய நண்பர்கள் அவங்க நாலு பேர் சேர்ந்து, இப்ப நாங்க சேர்ந்து இருக்கிறோம் பாருங்க, நாலு நண்பர்களை போல அவங்க ஒரு நாலு நண்பர்கள். அந்த நாலு நண்பர்கள் என்ன செய்தாருங்க, இவன் படுத்துனே இருக்கிறானா, இவனை எப்படியாச்சும் இவனை குணப்படுத்தணுமே என்று பல மருத்துவர்கள் போயும் குணப்படுத்த முடியல. காரணம் என்ன பாத்தீங்கன்னா, அவனுக்குள்ள ஒரு தோல்வி மனப்பான்மை, நம்ம பாவம் செஞ்சதுனால தான் நமக்கு இப்படி உண்டாகிறது. இயேசு கிறிஸ்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த பகுதியில வரும்போது ஒரு வீட்டுக்குள்ள போனாரு. அந்த வீட்டுக்குள்ள போய் அங்க இதே போல ஒரு நற்செய்தியை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்ப இதை கேள்விப்பட்ட அவன் நாலு நண்பர்கள் தன்னுடைய நண்பன் நல்லா இருக்கணும், அவன் சுகமாகணும் சொல்லிட்டு அவனை கூட்டுன்னு வந்து ஒரு மேல்கூரை வழியாக இறக்குறான். இறக்குற உடனே அவன் இயேசு அவனை பார்த்து சொல்றார், நீ எழுந்து நட, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். உடனே அவன் எழுந்து நடந்தான். ஏன் தெரியுமா? இன்னைக்கு பலவிதமான பாவத்தின் சம்பளம் மரணம். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இன்னைக்கு பாவத்தினால பலவிதமான பிரச்சனையினால இன்னைக்கு மனிதன் மா- மாட்டிக்கொள்ளலாம். பாவ பழக்கங்கள், பாவ காரியங்கள், துரோகங்கள், பலவிதமான தீய காரியங்கள், இதனால்தான். ஆனா இயேசு சொல்றாரு, உன்னை நேசிப்பது போல பிறரை நேசி, விட்டு கொடு, அன்பு செலுத்து, மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டு. இதான் ஏன் இன்னைக்கு நாங்க சொல்ல வந்திருக்கிறோம்னா, இன்றைக்கு அன்பில்லாத உலகமாக, இரக்கமில்லாத உலகமாக இன்னைக்கு டிவியிலயும் இன்னைக்கு பேப்பர்லயும் நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் கூட அன்பு இல்லாம, கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம இன்னைக்கு மனிதன் பணத்துக்காக, நகைக்காக என்னென்னமோ செய்து கொண்டிருக்கிறாங்க. செத்தா ஒரு ரூபாய் கூட எடுத்துன்னு போக முடியாதுங்க. ஆனா இயேசு சொல்றாரு, எல்லாரிடத்திலும் அன்பா இருங்க, உன்னை நேசிப்பதை போல பிறரை நேசிங்க. இயேசு இந்த உலகத்தை நேசித்தனால தாங்க அவர் அன்பை காட்ட வந்தார். ஆனாதான் அவர் அன்பின் தெய்வம், அவர் இரக்கத்தின் தெய்வம். இன்றைக்கு அந்த அன்புள்ள தேவன் உங்களை நேசிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார். இந்த இடத்துல இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான அக்கா, என் அருமையான அண்ணா, அருமையான அப்பா, அருமையான அம்மா, அருமையான தங்கச்சி, அருமையான அங்கிள், அருமையான ஆண்டி, எல்லாரும் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு உங்க வாழ்க்கையில இயேசு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர் கொடுக்கக்கூடியவரா இருக்கிறார். அதான் நீங்க கெட்டு போக கூடாது, நீங்க அழிந்து போக கூடாது, நீங்க நல்லா இருக்கணும் என்பதுதான் இந்த ரோட்ல நின்று நாங்கள் அந்த இடத்துல உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நீங்கள் பார்க்கிற உலகம், நீங்கள் பார்க்கிற மனிதர்கள், இதெல்லாம் ஒரு நாள் அழிய போகுது. அழியாத அந்த பரலோக ராஜ்யம் வரப்போகிறது. அப்பதான் நீங்கள் இயேசுவை பற்றி நீங்க கேள்விப்பட முடியும். அப்பதான் இயேசு எப்படிப்பட்டவர், நம்ம வாழ்க்கையில எதற்காக வந்தார், இந்த உலகத்திலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை ஒவ்வொரு மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் நிலையில்லாத உலகம், சாபமான உலகம், பாவம் நிறைந்த உலகம். இந்த உலகத்திலிருந்து உங்களை காப்பாற்ற முடியா மாபெரும் தெய்வம் இயேசு கிறிஸ்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்துக்கு வந்தார். உங்களுக்கு சமாதானம் வேணுமா? சந்தோஷம் வேணுமா? இல்ல பிசாசின் பிடியில நீங்க பின்பட்டு இருக்கிறீங்களா? இல்ல உங்க வீட்டுல சாபமா? உங்க வீட்டுல எந்த விதமான பில்லி சூனியமா, மாந்திர கட்டா, எதுவா இருந்தாலும் சரி, நாங்கள் அறிவிக்கிற இந்த இயேசு உங்களுக்கு விடுதலை தர முடியவரா இருக்கிறார். பைபிள் ஒரு வசனம் இருக்கிறது, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாவே உங்களுக்கு விடுதலை ஆக்கப்படுவீங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா. அவர் உங்கள் வாழ்க்கையில சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கப்படுகிறார். ஏனென்றால் அவர் விடுதலை நாயகர். உங்கள் வாழ்க்கையில விடுதலை தரக்கூடியவராய் எப்படி படுத்து கிடந்த திமிர்வாதக்காரனை அவர் சுகமாக்குறது போல உங்கள் வாழ்க்கையிலும் படுத்து கிடக்கிற உங்க ஆசீர்வாதத்தை, படுக்க கிடக்கிற உங்க உயர்வை, படுத்து கிடக்கிற உங்களுடைய சமாதானம் இல்லாம சந்தோஷம் இல்லாம வாழ்க்கையை இயேசு சமாதானம் தர முடியாது, சந்தோஷம் தர முடியாது.
நீங்க ரெண்டு பேரும் ஊழியக்காரங்களா இருக்கணும். பொண்ணு தான் உனக்கு அமையும். உங்க ரெண்டு பேருக்கும் பாஸ்டர்ஸுக்கு பொண்ணா தான் உங்க ரெண்டு பேருக்கும் அமையும். உங்க ரெண்டு பேருக்கும் தீர்க்க தரிசன அபிஷேகத்தை,
அவர் இந்த நாட்களிலே வந்திருக்கிறார். மேலும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்கள் கரங்களிலே இயேசு யார் என்பதை பற்றி கைப்பற்றி இருக்கிறது. நீங்க வாங்கி படிங்க.
தீர்க்க தரிசனம் சொல்லுங்க.
உங்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம். நீங்க வரும்போது உங்கள் வாழ்க்கையில இயேசு சமாதானத்தையும் அவர் சந்தோஷத்தையும் தரக்கூடியவரா இருக்கிறார். ஏனென்றால் இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஏனென்றால் அவர் எப்படிப்பட்டவர்? நான் தருவேன் உனக்கு சமாதானம், நான் தருவேன் உனக்கு சந்தோஷம், நான் தருவேன் உனக்கு சமாதானம், நான் தருவேன் உனக்கு சந்தோஷம். கலங்காதே என் மகனே, கண்மணி போல் உன்னை காத்திடுவேன். கலங்காதே என் மகனே, கண்மணி போல் உன்னை காத்திடுவேன். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே, உனக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே. உனக்காக சிலுவை நான் மரித்தேன், உனக்காக திரு ரத்தம் நான் சிந்தினேன், உனக்காக சிலுவை நான் மரித்தேன், உனக்காக திரு ரத்தம் நான் சிந்தினேன். வருவாயா என் மகனே, இதயத்திலே இடம் தருவாயா, வருவாயா என் மகனே, இதயத்திலே இடம் தருவாயா. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே, உனக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே. நீ நம்பும் மனிதர் கைவிடலாம், ஆனாலும் ஒரு போதும் கைவிட மாட்டேன்.
நீ நம்பும் மனிதர் கைவிடலாம், ஆனாலும் ஒருபோதும் கைவிட மாட்டேன். கலங்காதே என் மகனே, கண்மணி போல் இயேசு காத்திடுவார். கலங்காதே என் மகளே, கண்மணி போல் இயேசு காத்திடுவார். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே, உனக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே. ஆமாங்க, இயேசு ரொம்ப ரொம்ப நல்லவருங்க.
ஆமென்.
இயேசு உங்களுக்கு சமாதானம் தரக்கூடியவராய், உங்களுக்கு விடுதலை தரக்கூடியவராய், உங்களுக்கு ரட்சிப்பு தரக்கூடியவராய், உங்களை எல்லா விதமான பாவங்களிலிருந்து, எல்லா விதமான பில்லி சூனியிலிருந்து, எல்லா விதமான மாந்திர கட்டிலிருந்து அவர் விடுதலை தரக்கூடியவராய் இருக்கிறார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அதனால இன்றைக்கு இந்த ரோட்ல வந்து ஆணித்தரமா நாங்க அறிவிக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு நாங்கள் பெற்ற விடுதலை, நாங்க பெற்ற ரட்சிப்பு, நாங்க பெற்ற பாவ மன்னிப்பு, நாங்க பெற்ற ஆசீர்வாதம் நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த இடத்துல வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
ஆமென். ஆமென் சொல்ல ஐயா நிறைய பேசிட்டே இருக்காரு.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. மேலும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்கள் சபையினுடைய விலாசம் விசுவாச ஐக்கிய சபை, எண் பத்துங்கில் நூத்தி முப்பத்தி ஒன்னு, ஆறாம் தெரு, காமராஜ் காலனி, கோடம்பாக்கம், சென்னை இருபத்தி நாலு. ஏனென்றால் உங்களுக்காக இருபத்தி ஏழு மணி நேரம் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க காத்திருக்கிறோம். மீண்டும் எங்கள் விலாசத்தை சொல்லுகிறோம். விசுவாச ஐக்கிய திருச்சபை, எண் பத்து நூத்தி முப்பத்தி ஒன்னு, ஆறாம் தெரு, காமராஜ் காலனி, கோடம்பாக்கம், சென்னை இருபத்தி நாலு. உங்களுக்காக ஜெபிக்க எப்பொழுதும் எங்கள் கரங்களிலே ஒரு கைப்பேஜ் இருக்கிறது, அட்ரஸ் இருக்கிறது, அதை வாங்க. அது பின்னாடி அவங்க ஜெபிக்காக நம்பர் கொடுத்திருக்கிறோம். நீங்க போன் பண்ணுங்க. கண்டிப்பா இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless.
சுவாச ஐக்கிய சபை.